ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாருடைய வாழ்க்கையிலையும் யாராவது ஒரு நபர்கள் மூலமாக ஏமாற்றப்பட்டு மனசளவில் காயப்பட்டு அதுலேருந்து வெளியே வராமல் ஏமாத்துறவங்களை எப்படியாவது நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே யோசித்துட்டு கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தான் இந்த வீடியோ. இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏமாறப்பட்டு நம்பி ஏமாறப்பட்டு கவலையில் அடைஞ்சி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ஃபீல் பண்ணவங்க இந்த வீடியோ வந்து பார்த்த பிறகு அவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு கிடைக்கும். அவங்கள பழி வாங்கின மாதிரியும் உங்களுக்கு மனசு திருப்தியாகும். இதனால் இதில் பயனுள்ள வீடியோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஏதாவது ஒரு உறவுகிட்ட ரொம்ப பாசமாக இருப்போம். அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்பிட்டுருப்போம். ஆனால் அவங்க ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம்மளை நம்மகிட்டருந்து விலகி நம்மளை ஏமாற்றிட்டு போவாங்க. இப்படி ஏமாற்றிட்டு போகிறவங்களுக்கு சிறந்த பதிலடி கொடுக்கறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எப்படியாவது அவங்க வாழ்க்கையில் ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்துட்டு இருப்போம். அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் உண்மையாக இருக்கிறவங்க இவங்க தான் உண்மையாக லாஸ்ட் வரை இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்ப்பு இருந்தால் நம்ம நிறைய ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால ரொம்ப யார் மேலேயும் எந் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழும்போது நம்ம ஏமாற்றப்பட மாட்டோம். அது அதே போல தான் யாரையும் ஏமாற்றி வாழ்கிற வாழ்க்கையில் எல்லாமே நல்லது மாதிரி நடக்குது மாதிரி இருந்தாலும் பிற்காலத்தில் அது நிலைச்சு நிற்காது. நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வலினாலும் சரி ஏமாற்றனாலும் சரி வாழ்க்கையில் ஒரு வளைவுனா வளைவுதானே தவிர அது முடிஞ்சு போகக்கூடிய, அந்த வாழ்க்கையே முடிஞ்சு போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. தேவைக்கு தகுந்தாற்போல் பேசுகிற உறவுகளை நம்பாதீங்க. ஏன்னா அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு அவங்க நம்மளை விட்டுட்டு கண்டிப்பாக வெளியே போவாங்க. எப்படி ஒரு பூவுக்கு மேலே பட்டாம்பூச்சி உட்கார்ந்துருந்து அந்த தேனை பருந்து பருகிட்டு அதை வயிறு நிறைஞ்ச உடனே அந்த ஃப்ளவரை விட்டுட்டு அந்த பூக்களை விட்டுட்டு வெளியே பறந்து போகுதோ, அதே போல தான் தேவைக்கு பழகிறவங்க லாஸ்ட் வரை நம்மகிட்ட பயணம் பண்ணவே மாட்டாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை கலத்தி விட்டுட்டு அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பிடிக்கிறதில்ல. ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதே போல் யார் மேலேயும் நீங்கள் அன் யாருக்கு அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்காதீங்க. ஏன்னா இப்படி ஒருத்தருங்களுடைய அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்கி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு அடிமையாயிருவோம். உங்ககிட்ட உண்மையாக இருக்கவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. எல்லாத்துக்கிட்டையும் போய் உண்மையாக இருக்கணும்னா முடியாதுங்க. ஏன்னா நம்ம உண்மையாக எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நிறைய பேர்த்தால ஏமாற்றப்படுவோம். அதே போல் உண்மை வந்து பொறுமையாக இருக்கும். ஆனால் பொய் வந்து அப்போ நல்லா இருக்கும். எல்லாத்துட்டையும் பேசி பொய்யா பேசி பொய்யா பழகி எல்லாத்துக்கும் மனசுலையும் இடம் பிடிச்சிருவாங்க. ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் அந்த பொய் வந்து வெளியே வரத்தான் செய்யும். அதே போல் யாராவது ஒருத்தங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்கள பழி வாங்கணும்னா வேறு எதுவுமே செய்யண்டாங்க. நீங்கள் போய் ஆயுதத்தை எடுத்துட்டோ இல்லைன்னா அவங்கள வ தெரிய ஏதாவது பேட் வேர்ட்ஸை கொண்டு யூஸ் பண்ணியோ நீங்கள் வந்து அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. என்னன்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு அவங்கக்கிட்ட இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிடுங்க. எப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து விலகி வரும்போது, நீ இன்னைக்கு என்னை ஏமாத்திட்ட, ஆனால் இதே மாதிரி இதே மாதிரி இதே சுச்சுவேஷனில் இன்னொருத்தங்களால் நீ ஏமாற போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு நீங்கள் அதுலேருந்து கடந்து வாங்க. அதுவே அவங்களுக்கு சிறந்த பதிலடியாக இருக்கும். ஏன்னா திணை விதைப்பவன் திணை அறுப்பான், வினை விதைப்பவன் வினை அறுப்பான்னு சொல்லியிருக்கு. எதை நம்ம விதைக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் கடந்து வரும். கண்டிப்பாக இன்னைக்கு ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திருக்காங்கன்னா அதே மாதிரி நீங்கள் எப்படி ஏமாந்தீங்களோ அதே மாதிரி இன்னொருத்தங்களால் அவங்க ஏமாற்றப்படுவாங்க. அது போலவே ஒருத்தங்க உங்கள்கிட்ட வந்து திடீர்னு ஒரு அன்பை காமிச்சாங்கன்னா அந்த அன்பு உண்மையான அன்புன்னு சொல்லி நம்பிடாதீங்க. ஏன்னா அந்த திடீர் அன்பு திடீர்னு வந்த அன்பு திடீர்னே காணாமல் போயிடும். அதாவது தேவை முடிஞ்ச பிறகு அவங்க காணாமல் போயிடுவாங்க. அதே போல் பசி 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 மறந்த பிறகு விருந்து தந்து ஒரு பிரயோஜனமே இல்லைங்க. அதே போல் நம்ம ஒருத்தங்களை நம்பி அவங்கள நம்ம ஏமாத்தின பிறகு நம்ம மனசு வெறுப்படையும். அதுக்கு பிறகு வந்து அவங்க மன்னிப்பு கேட்டாலும் எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. ஒருத்தங்க உங்களை ஏமாத்திட்டாங்க, அவங்கள்ட்ட எப்படி நடக்கணும், எப்படி நடந்தால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கும்போது, உங்களை ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க, அவங்கள நீங்கள் ரொம்ப நம்பி இருப்பீங்க, இவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்பி இருப்பீங்க, இவங்க போய் நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்கக்கிட்டலாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏமாத்துறவங்க அவங்க உங்களை ஏமாற்றிட்டு சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு உண்மையாக இருக்கீங்க இருந்திருக்கீங்க, ஆனால் அவங்க தான் உங்களை ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க. ஏமாத்தினவங்களே சந்தோஷமாக இருக்கும்போது நீ உண்மையாக இருந்த நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுல என்னங்க தப்பு?
தப்பே கிடையாது. ஏமாத்துனவங்களே சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க உங்களை இன்றைக்கி ஏமாற்றிருக்காங்கன்னா நாளைக்கு இன்னொருத்தங்க அவங்கள ஏமாற்றுவாங்க. அதை நீங்கள் மனசுக்குள்ளே முதல்ல வச்சுட்டு இவங்க போய் ஏமாற்றிட்டாங்களே இவங்க போய் ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கிறத விட இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைங்க. அதே போல் அவங்க முன்னாடி எப்போவுமே சிரிச்சிட்டு வாழுங்க. ஏன்னா நம்ம அவங்கள போய் பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் யோசிக்கிறத நிறுத்திக்கிட்டு நம்ம அவங்க முன்னாடி யார் உங்களை ஏமாத்துனாங்களோ அவங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக நீங்கள் வாழுவதே அவங்களுக்கு சிறந்த பதிலடியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ ஏமாத்தின பிறகும் இவங்க இப்படி வாழ்ந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வலி அந்த மனசில் அவங்கள எப்போவுமே குத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா மனசில் இருக்கிற வலியை வெளியே வந்து நம்ம சொல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அவங்க ஏமாத்துனதுனால. அதெல்லாம் தூக்கி தள்ளிக்கிட்டு அவங்க முன்ன நீங்கள் சந்தோஷமாக வாழணும், நீங்கள் சிரிச்சுக்கிட்டே வாழணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சரியான பதிலடியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் கலங்கி போய் கலக்கம் அடைஞ்சி அழுதுகிட்டே இருப்பீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, உங்கள் வாழ்க்கை தான் கெட்டு போகுது. கூடுமளவும் ஏமாத்துனவங்க முன்னே நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அதுவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற நீங்கள் பெரிய மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும், மிகப்பெரிய தண்டனையாகவும் இருக்கும். வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு காரியத்தில் கண்டிப்பாக எல்லாருமே யாராலையாவது ஏமாற்றப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் மூலமாவது நீங்கள் ஏமாறி இருந்திருப்பீங்க. அது நடக்காமல் இருக்கணும்னா யாரையுமே லாஸ்ட்டு வர வருவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிடுங்க. எதிர்பார்ப்புகள் அதிகமாகும்போது ஏமாற்றம் கண்டிப்பாக அதிகமாகும். ஒரு நபர்கிட்ட இவங்க இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அந்த நபர் அதை பண்ணாத பட்சத்தில் அங்கே ஏமாற்றம் வரும், நம்பிக்கை துரோகம் நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், சி யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.